எக்ஸாம் டைம்ல எல்லாரும் பரபரப்பா படிச்சுக்கிட்டு இருப்பீங்கல்ல. ஏதர் படிக்கிற பிள்ளைங்க உங்களுக்கு இருந்தாலும் அந்த எக்ஸாம் டென்ஷன் உங்களுக்கு இருக்கும். புள்ள படிக்கிறத பார்த்து சந்தோஷப்படலாம். ஆனா நமக்கு தெரியாம நம்ம பிள்ளைங்க பிட்டு எழுத ஆரம்பிச்சாங்கன்னா ஏன்டா இப்படி எழுதுற, எழுதாதடா அப்படின்னு திட்டக்கூடிய அப்பங்களை நாம பார்த்திருப்போம். ஆனா இங்க அப்பா பிட்டடிக்கிறாரு, பையன் அப்பாவுக்கே அட்வைஸ் பண்றான், ஏன்பா இப்படின்னு. உல்டாவா இருக்கே, அப்படி என்ன ஏதுங்கிறத துண்டுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த இந்த மலையாள படத்தை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலா இந்த படத்தோட பேரு பிட்டு. ஏன்னா படம் முழுக்க பிட்டு பிட்டா தான் இருக்குது. படம் காமெடி படம், ஆனா பெருசா நிறைய இடத்துல சிரிப்பு வரல. படத்தோட ஆரம்ப கட்டத்திலேயே எங்கடா நம்ம பையில ஆளக்கானமே ஆளக்கானமேன்னு கிளாஸ்ல இருக்கிற எல்லா பசங்களும் பொண்ணுங்களும் தேடிட்டு இருக்காங்க யாரோ ஒருத்தன். எக்ஸாம் டைமா ஆரம்பிச்சிருச்சு. அங்க ஹீரோ மாதிரி ரொம்ப லேட்டா கிளம்பி வராப்ல ஹீரோவோட பையன். ஒரு வழியா வந்துட்டான்டான்னு எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஒரு டேபிள்ல ஸ்கேலு, இன்னொரு டேபிள்ல டப்பா, ஒரு டேபிள்ல எரேசர், அவன் டேபிள்ல வாட்டர் can. எல்லா பேரும் எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கேமராவை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போகும்போது தான் தெரியுது, நம்ம பையன் ஐடியா கொடுத்து ஒருத்தி மருதாணி போடுவாங்கல்ல, அதுலயே பிட்டு எழுதிட்டு வந்திருக்கிறா. டப்பாக்குள்ள ஏசப்பா போட்டோக்கு பின்னாடி பிட்டு, வச்சுட்டு போன அந்த ஸ்கேலுல பிட்டு, கையில வச்சிருக்கிற பேனால பிட்டு, தூக்கி எறிஞ்ச செருப்புக்குள்ள பிட்டு, எரேசர் கொடுத்தானே அதுலயும் பிட்டு, பென்சில்ல கூட பிட்டு, சயின்டிபிக் கால்குலேட்டர்ல பிட்டு. நான் கூட இந்த சயின்டிபிக் கால்குலேட்டர்ல இன்ஜினியரிங் படிக்கும் போது பிட்டு எழுதி மாட்டினது ஒரு எக்ஸாம்ல, ஆப்ஷன் போட்டது ஆறு எக்ஸாமுக்கு ஆறு பேப்பருக்கு மொத்தமா ஆப்ஷன் போட்டு விட்டானுங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் என்கொயரி அட்டன் பண்ணிட்டு வந்து அந்த வருஷமே நாரா போச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ நாலு வருஷம் முடிக்கிறதுக்குள்ள மொத்த பேப்பரையும் எழுதி கிளியர் பண்ணோம். அதுலயும் குறிப்பா ஒரே டைம்ல இருபத்தோரு பேப்பர் எழுத வேண்டிய ஒரு சூழல் வந்தது. ஏன்னா பிட் அடிச்சு மாட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் காலேஜ் பக்கம் போறதுக்கே பிடிக்கல. அடுத்த செமஸ்டர் ஃபுல்லாக எழுதலை, அதுக்கு அடுத்த செமஸ்டர் ஃபுல்லாக எழுதலை. இப்படி மொத்தம் இருபத்தோரு பேப்பர் சேர்ந்துச்சு. பதினெட்டு பேப்பர் எழுதணும், கிளியரு. ஒரு மூணு பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு எக்ஸாம், மதியம் ஒரு எக்ஸாம், அடுத்த நாள் காலையில் ஒரு எக்ஸாம் இருக்கும். மதிய எக்ஸாம் மட்டும் ஸ்கிப் பண்ண வேண்டியிருந்துச்சு. அப்போ தான் மீதி ரெண்டு எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ண முடியும். செவன்த் செம்ல நடந்த கூத்து இது. எயித்து செம்ல அந்த பேலன்ஸ் மூணு பேப்பரை எழுதி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அதுக்கப்புறம் வெளியில வந்தா. இந்த படத்தை பார்க்கும்போது, குறிப்பா இந்த சயின்டிபிக் கால்குலேட்டரை பார்க்கும்போது மலரும் நினைவுகள். நகத்துல கூட பிட்டு, டேப்லர்ல பிட்டு, டப்பாக்கு அடியில பிட்டு, எரேசரை சுத்தி இருக்கிற அந்த அட்டையில பிட்டு, பிட்டோ பிட்டு. ஒருத்தவன் பிட்டை தூக்கி போடுறான்னுவான். நம்மாலும் ரப்பர்ல வச்சு ராக்கெட் ஒரு ஆப்ல பிட்டை விடுவார். ஆனா தட்டி வேற ஒரு பொண்ணு பக்கத்துல விழுந்துரும். அந்த பக்கம் ஒரு பைய பேப்பர் கேட்பான். டீச்சர் அம்மாவும் பேப்பரை கொடுக்கறதுக்காக விறுவிறுவிறுன்னு வருவாங்க. கொடுத்துட்டு திரும்பும்போது ஹீரோவோட பையனோட டேபிள்ல இருந்த வாட்டர் கேனு மூடி கலண்டு கீழே விழுந்துரும். அப்படியே உருண்டு போகும். டீச்சர் அம்மாவும் பாக்குது, என்னடா அது மூடி கலண்டுருச்சு, தண்ணி கொட்டணுமே, தண்ணி கொட்டலையேன்னு ஒரு பார்வை பாக்குது. கவுத்தி கூட பாக்குது, தண்ணி கொட்டலை. செல்ல டேப்பை போட்டு நல்லா ஒட்டி வச்சிருக்கிறான் தண்ணி கொட்டாத மாதிரி. உள்ள இருக்கிற தண்ணி மூடியில பட்டுச்சுன்னா மூடிக்குள்ள ஒட்டி இருக்கிற பிட்டெல்லாம் நனைஞ்சு போயிடும். என்ன ஸ்கெட்சு. அதே சமயம் அந்த பக்கம் இந்த பயலோட அப்பனுக்கு ஃபோன் கால் வருது. அவனை வந்து ஃபோன் எடுக்க சொல்லு அப்படிங்கிறாரு எஸ்ஐ. ஹீரோவை கூப்பிடுறாங்க. ஏதோ விசாரிச்சுட்டு இருப்பாரு. ஏதோ மூக்குல போடுற மருந்துன்னு ரெண்டு பேர் மாட்டிருப்பாங்க சொல்லுவாங்க. அதை அவர் நம்பல. என்னென்னு விசாரிங்க அப்படின்னு பக்கத்தை ஏட்டையாட்ட கொடுத்துட்டு, இவர் வெறும் பிசி தான், ஏட்டையாவா ப்ரொமோஷன் ஆகல, ஆனா இருபத்தோரு வருஷமா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறார். போன்ல இந்த மாதிரி ஸ்கூலுக்கு உடனே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவரும் சரி கிளம்புறேங்கிறாரு. அப்போ அங்க ஒரு ஆட்டோக்காரன் சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டிட்டு மாட்டிக்கிட்டு இருப்பான். இவனை கொண்டு போய் ஸ்டேஷனை விட்டுட்டு போ அப்படிங்கிறாரு எஸ்ஐ.
சரின்னு இவனும் போறான். ஆட்டோக்காரர் வண்டியில பின்னாடி உட்காருங்க சார், நான் ஓட்டுறேன் அப்படின்னு. டே குடிகாரா போடா பின்னாடின்னு சொல்லிவிட்டு இவர் ஓட்டுவார். இவர் தெளிவாக தான் இருக்கிறார். ஆனா ஆட்டோவை முன்ன பின்ன ஓட்டி பழக்கம் இல்லைல்ல, விருட்டுன்னு வண்டியை விட எருக்க வந்த ஒரு டூ வீலர் மேல இடி. வண்டி ஓட்டிட்டு இருந்தவன் அப்படியே ஸ்பாட்ல கீழே விழுகிறான். இதையெல்லாம் பார்த்து போலீஸ் எல்லாம் பதறும். ஆனா ஒரே ஒரு ஏட்டையா போலீஸ் மட்டும் சிரிக்கிறார். ஆளு பாக்குறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஏட்டையா தான். எக்ஸாம் எழுதி சீக்கிரமே ஏட்டையா ஆயிட்டான் போல. அவனுக்கு பயங்கர சிரிப்பு. அப்புறம் என்ன, ஒரே கலவரமாயிடுது. அடிபட்டவனை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துறாங்க. இவர் வேற ஸ்கூலுக்கு போகணுமா, எஸ்ஐயே போய் ஸ்கூல்ல இறக்கி விட்டுட்டு போறார். உள்ள போனா ஹெச்எம் வாங்கு வாங்குன்னு வாங்குது. எவ்வளவு பிட்டு எப்படியெல்லாம் பிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு தடவை இந்த மாதிரி மாட்டினா டிசியை கொடுத்து வெளியில அனுப்பிச்சு விட்டுருவோம், சீட்டை கிழிச்சிருவோம் பாத்துக்கங்கன்னு மிரட்டுறாங்க. இல்ல மேடம் இனிமே இப்படி நடக்காது பாத்துக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டு தான் பையனை கூட்டிட்டு வரார். வீட்டுல பார்த்தா இந்த பயலோட அம்மா பல பேருக்கு டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மாட்ட கூட இந்த உண்மையை அப்பா சொல்லல. எக்ஸாம் எப்படி எழுதுனான்னு கேட்டா பரவாயில்லாம எழுதிருக்கமாங்கிறான் அவன். வீட்டுக்கு வந்தா இவங்க அம்மாவுக்கு ஒருத்தி ஃபோன் கால் போட்டுக்கிட்டே இருக்கிறா. யாரோ ஒருத்தன் நம்ம பயலோட அம்மாவோட ஃப்ரெண்டு அவங்க வீட்டுக்கு தப்பு தப்பா மெசேஜ் அனுப்புறது, வீடியோ அனுப்புறது, போட்டோ அனுப்புறது, பேரை சொல்லாம விளாண்டுகிட்டு இருக்கிறான் போல. அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியானே, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, அதான் என் ஆத்துக்காரர் இருக்கார்ல அப்படி இப்படி எல்லாம் பேசுது அந்த அம்மா. அந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல பிசிக்கல் இருந்ததை விட இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் தான் பிசிக்கல் அதிகமாக இருக்கிறாங்க போலீஸ்காரங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் வருது, பையன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மல் வார்டுக்கு வந்துட்டான், நீ நிம்மதியா தூங்குப்பா அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு அப்டேட். இவர் ஆசை ஆசையா மித்திரன்னு ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறார். அதுக்கு சோறு போட்டு நல்லபடியா வளர்த்துட்டு இருக்கிறாப்புல. காலையில எந்திரிச்சதுமே சர்ச்சுக்கு போய் ஃபாதிரியார்கிட்ட நல்லபடியா ஆசீர்வாதம் வாங்கி ஒரு பேனாவை எடுத்துட்டு வராங்க. ஃபாதிரியாருக்கு எவ்வளவு கொடுத்த அப்படின்னு கேட்கறாப்புல. ஐநூறுரூவா கொடுத்தேன். ஏன் காசை பார்க்காதீங்க, பக்தியை பாருங்கன்னு அந்த அம்மா பேசும். பையன்கிட்ட டேய் பாதிரியாரு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த பேனா அது, இதை வச்சு எக்ஸாம் எழுதுன்னு கொடுக்க சரிமான்னு எடுத்துட்டு கிளம்புறான். போய் இறக்கி விட்டுட்டு ஒழுங்கா எக்ஸாம் எழுதுறானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறார். பெருசா பையனை வந்து ஏன்டா பிட்டு எழுதுறேன்னு திட்டவோ அடிக்கவோ எதுவுமே செய்யல. அதை பத்தி பெருசா கேரே பண்ணிக்கல. ஹாஸ்பிட்டல் இன்னொரு கேஸ், ஆக்சிடென்ட் கேஸ், ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்கிட்டு வரணுமா, கிளம்ப வேணும் ரெண்டு பேர் கிளம்பி போறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம ஹீரோ விழுந்தான்னா அதை பார்த்து சிரிக்கிறாப்ல இல்ல ஒரு ஏட்டையா, அந்த ஏட்டையா யாருக்கோ போன போறாப்ல. அவர் ஒரு வக்கீல், ஏதோ ஒரு மேட்டர் சொல்றாரு, ஹாஸ்பிட்டலுக்கு போ, அந்த பயல பழி வாங்குவதற்கு ஒரு நேரம் வந்துருச்சுன்னு. இங்க பார்த்தா அந்த போலீஸ்காரன் கை ஒடிஞ்சு போக காலு நொறுங்கி போக அப்படி இப்படின்னு அந்த அம்மா திட்டிக்கிட்டே இருக்கு. ஏத்துனது இவர் தான், பின்னாடி தான் இருக்காப்ல, அந்த அம்மாக்கு தெரியாது. வேற கேஸ் சம்பந்தமா அவங்க விசாரிச்சுட்டு கீழே இறங்கி வராங்க. சின்னதா ஒரு பிளாஷ்பேக். அந்த வக்கீல் ஒயிட் அண்ட் ஒயிட்ல ஒரு நாள் முழுக்க போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வைக்கப்பட்டிருந்தார். அந்த பிளாஷ்பேக் எல்லாம் நினைச்சு வக்கீலுக்கு கொஞ்சம் கோவம் வருது. இப்ப நடப்புக்கு வரோம். வண்டி ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்கும்போது நாய் ஒண்ணு குறுக்கால வந்துட ஆக்சிடென்ட் ஆயிடுது. என்னது நம்ம பயலுக்கு நேரம் தெரியலையான்னு தெரியல. இவருக்கு அடி, கூட வந்தவருக்கு அடி. எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு போனாங்களோ அதே ஹாஸ்பிட்டல்ல இவங்களே போய் அட்மிட் ஆகிற ரேஞ்சுக்கு ஆயிப்போச்சு. அதே சமயம் அதே ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஹீரோவால ஒருத்தவர் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தார்ல, அந்த கேஸை இவரு எடுத்து வாதாட போறாராம். நஷ்டஈடு வாங்கி தரமா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறாப்ல. இந்த ஏட்டுக்கும் சரி அந்த வக்கீலுக்கும் சரி நம்ம பயம் மேல ஏன் அவ்வளவு காண்டு, அந்த காரணம் பின்னாடி தெரிய வரும். அப்புறம் மறுபடியும் ஒரு சின்ன பிளாஷ்பேக். பிளாஷ்பேக்ல எல்லா பேரும் ஒரு மாதிரி சோகத்தோட இருக்கிறாங்க போலீஸ்காரங்கெல்லாம். அதுலயும் மொட்டை பொட்ட ஒருத்தர், நாய்களை வளர்க்கக்கூடியவர், அவர் ஓன்னு கதறி கதறி அழுகிறார். என்னன்னு பார்த்தா போலீஸ் நாய் ஒண்ணு செத்து போச்சு. எல்லாரும் வருத்தப்படுறாங்க. நம்ம ஹீரோ கூட கண்கலங்குறார். வக்கீல் கூட அந்த துக்க செய்தியை கேள்விப்பட்டு அங்க வந்திருப்பார். டீ கடைக்கு வாடா போலான்னு கூட இருக்கிற ஒரு பையில கூட்டிட்டு டீ கடைக்கு போறார். ஒரு நாய் செத்து போச்சுன்னு ஓவரா அலப்பறை கூட்டிட்டு இருக்கிறாங்கல்ல, அவன் அவனுக்கு எவ்வளவு வேலை கிடக்கு தெரியுமா அப்படி இப்படின்னு ஓவரா திட்ட பக்கத்திலேயே டீ குடிச்சிட்டு இருந்த நம்ம ஹீரோ அதை கேட்டு போறாப்ல. அப்ப இருந்த இந்த வக்கீலை கண்டா நம்ம ஹீரோக்கு பிடிக்காது. அதே சமயம் அந்த சின்ன பையன் அப்பெல்லாம் ஏட்டையா ஆகல, எக்ஸாம் எல்லாம் எழுதல. அவன் எப்ப வக்கீல் வாப்பா போலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுக்கு போல தெரியுது, வக்கீலும் அந்த புது பையனும். அந்த நாய் செத்தப்ப ஆரம்பிச்ச பிரச்சனைன்னு கூட அடிபட்டவர்கிட்ட எல்லா கதையும் சொல்லி வருத்தப்படுறாரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு நாள் லீவ் வேணும் நம்ம ஹீரோக்கு. எஸ்ஐ கிட்ட லீவு கேட்க வருவாப்புல. உடனே டப்புன்னு பக்கத்துல ஏட்டையாவான அந்த திமிருல, சார் ஏற்கனவே ரெண்டு பேர் லீவு, இப்பயும் லீவு கொடுத்தா யார் சார் பந்தோபஸ்துக்கு போறது அப்படின்னு பிட்ட போட்டு விடுறான். லீவு கிடைக்க கூடாதான் எப்படி யோசிக்கிறான் பாருங்க. அந்த பக்கம் பார்த்தா இதே போலீஸ் ஸ்டேஷன்ல இரும்பு கடைக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாத்தையுமே இரும்பு கடைக்காரரு அலசி ஆராய்ஞ்சு எடுத்து வச்சிட்டார். தேவையில்லாத ஐட்டங்களை ஒரு பெட்டியில போட்டு வச்சிருக்கிறேன், அப்புறம் நீங்களா பார்த்து டிஸ்போஸ் பண்ணிக்கங்கிறாப்ல. ஏப்பா இது எல்லாத்தையும் நீ செய்வேன்னு தானே ஒன்ன கூட்டு விட்டது, மறுபடியும் எங்க கிட்டே அந்த வேலையை தள்ளி விடுற அப்படின்னு அவர் கேட்க நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு அவர் கேட்பார். அப்ப நம்ம ஹீரோ தான், அட விடுங்கண்ணே நீ போப்பா நான் பாத்துக்கிறேன்ப்பா போப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி வாப்பா ரொம்ப நாளாச்சு ஒரு பிளாக்கி அடிப்போன்னு டியூட்டி டைம்லயே ஆளுக்கு லைட்டா ஒரு பெக்க போடுறாங்க. பெக்கு போட்டாலும் கொஞ்சம் லிமிட்டோட போட்டுக்கிறாங்க, வெளியில தெரியாதபடி. ஏதோ தேங்காய் எங்க இறங்கணும் போல, இறக்கி வைய ஒரு கைப்பிடிப்பா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ கைப்பிடிப்பாரு. மூட்டையை இறக்கி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு தேங்காய் ஃபுல்லா உடஞ்சு போயிடும், தண்ணி கீழே ஒழுக ஆரம்பிச்சிடும். அதை பார்த்ததும் ஏற்கனவே நம்ம பய மேல காண்டா இருந்த ஏட்டையா திட்டுறாப்புல. இவர் ஏற்கனவே லைட்டா சரக்கு இறங்கி இருந்தனால கெட்ட கெட்ட வார்த்தையில பதிலுக்கு ஏசிடுறாரு, திட்டிப்படுறாரு. அப்புறம் எஸ்ஐ முன்னாடி இப்படி திட்டிவிட்டான் வச்சுவிட்டான்னு சின்ன புள்ள மாதிரி வந்து நிக்கிறது. அவரும் ரெண்டு பேர்ட்டையும் பேசிட்டியாப்பா என்னதான் இருந்தாலும் உயரதிகாரி மன்னிப்பு கேட்டுரு என்ன அப்படின்னு சொல்லிட வேண்டா வெறுப்பாதான் மன்னிப்பு கேட்பாப்ல. பொடிப்பைய எத்தனை வருஷம் சர்வீஸ், நான் இருபத்தோரு வருஷத்துக்கு மேல நான் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளுறாரு. நீ அந்த எக்ஸாம் எழுதி ஏட்டையா வாயிட்டேன்னா சீனியாரிட்டி படி நீ முந்திடுவ, அவன் பின்னாடி வந்துடுவான், அப்புறம் அவன் தான் உனக்கு சொல்லிட்டு அடிக்கணும், பேசாம எக்ஸாம் எழுத வேண்டியதானே, பார்ட்டிசிபேட் பண்ணுப்பா அப்படின்றாப்ல. எக்ஸாம் எழுதுறதா இருந்தா மூணு ரவுண்டு இருக்குதான். அதுல ஒரு எக்ஸ்பர்ட் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து கைட்லைன் கொடுக்குறாரு எப்படியெல்லாம் பாஸ் ஆகணும் வைக்கணும்னு. ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டீஸ்ன்னு சொல்லிட்டு லெஃப்ட் ரைட் போட்டு போக சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லணும். நம்ம ஆளுக்கு சொல்லித்தர வேணும், சூப்பரா செஞ்சிடறாரு. First round clear. அந்த நாய் வளர்த்தாப்புலையே மொட்டையா ஒருத்தர், அவரும் கூட இங்க ப்ரொமோஷனுக்காக எக்ஸாம் எழுதணும் வந்து நிற்கிறார். செகண்ட் ரவுண்டு என்னன்னா விதவிதமான துப்பாக்கிகளும் ஆயுதங்களும் இருக்கும். இதுக்குள்ள ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லணும். நிறைய பேர் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் வெறுங்கையில் அப்படியே முளம் வீசிட்டு போவாங்க. நாய் வளர்க்குறவரோ இது என்னன்னு கேட்கும்போது கிரானைட்னு கரெக்டாக சொல்லிடுவார். சூப்பர், நோட் பண்ணிக்கப்பா, நீ போப்பா அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்து நம்மால ஏதோ ஒரு கன்னை காட்ட சொல்ல நம்மளாலும் கரெக்டாக கன்னை காட்டிடுறாரு. Second round clear. அடுத்து மூணாவது ரவுண்டு. என்ன ரவுண்டு?
எக்ஸாம் தான். வக்கீலுக்கு தெரிஞ்சதுல ஒரு காவாசியாவது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன சட்டம், என்ன கேஸு போடணும், எந்த வழக்கு எந்த கேஸுக்கு கீழே வரும், எஃப்ஐஆர் சம்மந்தப்பட்ட அந்த சட்டத்தை படிப்பு எல்லாத்தையுமே இவங்க படிக்கணும் வைக்கணும். இதெல்லாம் கஷ்டம்னு பேசிட்டு இருக்கும்போது எல்லா பேரும் பிட் அடிச்சு தான் எழுதுவாங்க. எப்படியே பிட் அடிச்சு தான் பாஸ் ஆவாங்க, நீ ஏன் பிட் அடிச்சுக்க, சாரெல்லாம் பெரிய ஆளு, புக்கே எடுத்துட்டு போனாப்புல தெரியுமா அப்படின்னு ஃப்ரெண்டெல்லாம் பேசுறாங்க. அட போங்கப்பா, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பான்னு நம்ம ஆளு சொன்னாலும் எக்ஸாமுக்கு பிட் எழுதிட்டு தான் போறார். செக் பண்ணி பார்த்ததுல ஒரே ஹாலில் ரெண்டு பேருக்கும் கிடைச்சிருக்கு. நாய் வளர்க்குறவருக்கு இவருக்கும். உள்ள போறாங்க. கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டு எக்ஸாம் எழுத சொன்னதும் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. சுத்தியும் முத்தியும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நிறைய பேர் விதவிதமா பிட் எடுத்துட்டு வந்து எழுதிட்டு இருக்காங்க. அதை சூப்பர்வைசர் கண்டுக்கிறாப்புல தெரியல. சரி நாமளும் எடுத்து எழுதுவோமே சொல்லிவிட்டு பிட்டெல்லாம் எடுத்து எழுத ஆரம்பிக்கிறார். அதே சமயம் இந்த பக்கம் ஏட்டையாவும் வக்கீலும் சேர்ந்து அவன் ப்ரொமோஷன் எக்ஸாம்ல பாஸ் ஆகக்கூடாது, அதை கெடுத்து விடணும்னு ஏதோ ஸ்கெட்சை போடுறாங்க. மீடியா மூலமா யாருகிட்டயே ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. இந்த பக்கம் அவன் புக்கே வச்சு எழுதிட்டு இருக்கிறான், நாம பிட் எடுத்து எழுதுனா என்னன்னு சொல்லிவிட்டு பிட்டெல்லாம் எடுத்து வச்சு ஒவ்வொன்றா எடுத்து எழுதிட்டு இருப்பாப்ல. அப்ப நம்ம நாய் வளர்க்குறவரை எப்பா ஒரு பிட்டை தூக்கி போடுப்பான்னு கேட்க இவரும் தூக்கி போடுவார். அது பக்கத்து டேபிள் இருக்கிறவன் பிடிங்கி வச்சுக்கிட்டு அவன் தான் எழுதுவேன், அவன் உட்காந்து எழுதிட்டு இருக்கிறான், இவருக்கு கொடுக்கல. அடுத்த பிட்டு கேட்டா நம்மளால அதை கவனிக்காம உட்காந்து எழுதிட்டே இருக்கிறார். நல்லபடியா அந்த எக்ஸாம் எழுதிட்டாப்ல. சார் ஒரு பிட்டு தான் சார் எழுதிங்க, அதையும் அந்த நன்னாரி பையன் பிடிங்கிட்டான், அடுத்த எக்ஸாம்லயாவது அப்படின்னு கேட்க நிறைய பிட்டு தூக்கி போடுறேன்ப்பா அப்படிங்கிறார். இவர் ரொம்ப சந்தோஷமா ராப்ல. செகண்ட் எக்ஸாமுக்கு பார்த்தா ஹாலில் மாத்தி போட்டானுங்க. நாய் வளர்க்குறவர் வேற ரூமு, நம்ம ஹீரோ வேற ரூமு. ஐயோ போச்சேன்னு வருத்தப்பட்டுட்டு போறேன். இங்க உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது நேத்து போட்ட அந்த மீடியா அழுத்தத்துல இதை எல்லாத்தையும் மேல் பார்வை பார்க்கறதுக்காக ஒரு உயரதிகாரி களத்துல இறங்குறார். அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர், மீடியா முன்னாடி சீனை போடுறவர். அவர் வந்து ஒவ்வொரு கிளாஸ் ரூமா போய் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம பையன் பிட்டடிச்சிட்டு இருக்கிறத கையும் களவுமா பிடிச்சிடறாருங்க. பிடிச்சதோட நிக்கல, வெளியில இருந்த மீடியாவையும் கூப்பிட்டு போலீஸ்காரங்களே பிட்டடிச்சா எப்படின்னு சொல்லி எல்லா பேரையும் மீடியால காட்டிடுறாரு. அவன் அவன் அடிச்ச பிட்டு கிட்டு எல்லாமே அப்படியே வெளியில தெரியுது. பையன் பாக்குறான், பொண்டாட்டி பாக்குறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாரும் பாக்குறாங்க. ஒரே அவமானமா போயிடுது. போலீஸா இருந்தாலும் தப்பு தப்பு தாம்லே அப்படிங்கிறாப்புல அவர். அடுத்த என்ன மீடியாலெல்லாம் நார் நாரா கிழிச்சு எரிஞ்சிடுறாங்க இவரை பத்தி. நம்ம ஹெச்எம் கூட பாத்துருச்சு, பிள்ளைய மாதிரியே அப்பனும் இருக்கானேன்னு சொல்லி திட்டி இருக்கும் அது. அப்புறம் பனிஷ்மெண்ட்டுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தூக்கி கேம்ப்ல போட்டுறாங்க. கேம்புக்கு வந்தாச்சு. கேம்ப்ல உயரதிகாரி அவரு, சாப்பிட்டுட்டு இருக்கிறவர் அசிஸ்டன்ட். நீங்க தங்க வேண்டிய ரூம் இதுதான், இங்கெல்லாம் சரக்கடிக்க கூடாது என்ன அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். அப்புறம் பிராக்டிஸ் பிராக்டிஸ்னு ஓயாம ஒரே வேலை. குளிக்கிறதா இருந்தா கூட ஒரே தொட்டி தான். ஜெயிலில் எப்படி ஒரு தொட்டியில் எல்லாரும் குளிப்பாங்க, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் கேம்ப்லையும் எல்லாரும் குளிக்கணும். சாப்பாடு அளவு சாப்பாடு தான். பிட்டடிச்ச அன்னைக்கு, மாட்டிக்கிட்ட அன்னைக்கு சொந்த பந்தமெல்லாம் பொண்டாட்டிக்கு ஃபோனை போட்டு என்ன உன் புருஷன் அப்படி பண்ணிட்டானாமே இப்படி பண்ணிட்டாமே என்ன பிரச்சனை. அது மட்டும் இல்ல, டியூஷனுக்கு அனுப்பிச்சவங்க எல்லாம் நிறைய பேர் டியூஷனுக்கு அனுப்புறது நிப்பாட்டிட்டாங்க. பிட்டடிக்கிறவங்க குடும்பத்தில் நாங்கள் எப்படி என் பிள்ளைகளை படிக்கிறதுக்கு அனுப்புவோம்னு நான் இனிமேல் டியூஷனே எடுக்கலதாயின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்போ பேச ஆரம்பிச்சதை நிப்பாட்டினவங்க தான். அதுக்கப்புறம் பேசவே இல்லை போல. கேப் கிடைக்கும் போது யாருக்கும் தெரியாம சமயக்கட்டு பக்கம் உட்காந்து சரக்கடிச்சிட்டு இருக்கிறாங்க நாய் வளர்க்குறவரு நம்ம ஹீரோவும். அப்போ ஒரு பிட் நோட்டீஸ் இவர் கையில இருக்கும். என்னையா அதுன்னு கேட்டா அஞ்சு பைசாக்கு பிரியாணின்னு ஒரு விளம்பரம். அஞ்சு பைசா கொடுத்துருந்தா பிரியாணி இலவசம்னு சொல்லி ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. ஒரு புதுசாக ஓப்பன் பண்ண ஒரு பிரியாணி கடை. என்ன ஒரு பத்து பேர் வருவானா அஞ்சு பைசா தூக்கிட்டு பார்த்துக்கலாம் நினைச்சாங்க. பார்த்தா நூற்று கணக்கில் பெரிய கியூ, ஜே ஜே ஜேன்னு கூட்டம் ஆர்ப்பரிக்குது. கூட்டத்தை சமாளிக்க முடியல. பிரியாணிக்காரரை ஐயோ ஐயோ போச்சுரா அப்படின்னு முத நாளே தலையில கையை வச்சுட்டு உட்கார்றாரு. வருத்தத்தோட இருக்கிறாங்க. கூட்டம் கட்டுக்கடங்காம இருக்கிறது. விட்டா ஒரு பெரிய கலவரமே வந்துடும் போல. கேம்ப்ல இருந்த எல்லா பேரையும் ஒரு வண்டியில அள்ளி போட்டு கலவரத்தை அடக்கிறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. ஏ நம்ம போறது சாதாரண மேட்டரியா, யாரும் தெரியாதனமா துப்பாக்கியாக அமுக்கிறாதீங்க என்ன அப்படின்னு சொல்லி முடிக்கல. வேகத்தடையில வண்டி ஏறி இறங்கும்போது நம்ம நாய் வளர்க்குறவர் கையில துப்பாக்கி வச்சிருப்பாப்ல. அது கண்ணீர் புகை குண்டை ஏவக்கூடிய ஒரு துப்பாக்கி. அது லைட்டா அமுங்கிடும். கண்ணீர் புகை கொண்டு இவங்க வண்டிக்குள்ளேயே விழுந்துரும். போடு, ஒரே புகை, எல்லா பேருக்கும் கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீரா ஊத்துது. கரெக்டா இங்க கியூல நிக்கிறாங்கல்ல, அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வண்டி வந்து நிக்குது. பார்த்தா வண்டிக்குள்ள இருக்கிற அந்த போலீஸை பொதுமக்கள் காப்பாத்தி வெளியில கூட்டியாந்துட்டு இருக்கிறாங்க. நியூஸ்ல பொதுமக்களை காக்க வேண்டிய போலீஸையே பொதுமக்கள் காத்திருக்கிறார்கள். வரலாறு காணாத ஒரு செய்தி ஆயிப்படுது. கேம்ப்ல கழுவி கழுவி ஊத்துறாப்புல உயரதிகாரி, நீலாம் எதுக்குடா இங்க வந்த, போய் நாயோட பின்னாடி கழுவுடா, அதான்டா உனக்கெல்லாம் அறிவு வரும் அப்படி இப்படின்னு திட்டி திள்ளிடுறாரு. இவனுக்கு ஒரே அவமானமா போயிடும். அந்த அவமானம் தாங்க முடியாம இவர் அப்படியே சோகத்துல பாட்டு பாடுவார். சோலோ சாங்கெல்லாம் கொடுத்து பின்னாடி பேக்ரவுண்டுக்கு ஒரு நூறு பேர் ஆட விட்டு படு பயங்கரமா தான்ப்பா பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க இந்த ஒத்த பாட்டுக்கு. அப்புறம் நாய் வளர்க்குறதுல ரொம்ப பிஸியா இருக்கிறார். டிஎஸ்பியோட நாயா ஒரு லேடி நாய், பாசமா ட்ரைனிங் கொடுத்து பயிற்சி கொடுத்தெல்லாம் வளர்த்துட்டு இருக்கிறார். அப்புறம் மறுபடியும் ஒரு சின்ன பிளாஷ்பேக். பிளாஷ்பேக்ல நம்ம வக்கீல் சரக்கு அடிச்சுட்டு அப்படியே தெருவில் நின்று அப்படியே ஹாயா சோத்து மேல உச்சா அடிச்சிட்டு இருப்பாப்ல. அதை நம்ம ஹீரோ பாத்துருவார். போன் எடுத்து அதை வீடியோவும் எடுத்துடுறாரு. பப்ளிக் பிளேசஸ்ல அநாகரிகமா நடந்துகிட்டான்னு ஒரு கேஸ், ஆயிரம் ரூபாய் ஃபைன் வேற. உடனே யாருக்கு போனை போடுவாப்ல, நம்ம ஏட்டையாக்கு போனை போட்டு இந்த மாதிரி ஃபைன் போடுறாங்க உங்க பிரான்ச்லன்னு சொன்னதும், சரி சரி சில்லற காசு தான் கேட்பாங்க கட்டிட்டு வா அப்படிங்கிறான். சரி இவனும் கட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஆனா இப்ப காசு இல்லை. காசு இல்லாம இஷ்டத்துக்கு கண்ட கண்ட இடத்துல உச்சா போக வேண்டியது. போ போ காசு எடுத்துட்டா போ அப்படின்னு அனுப்பிச்சு இருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு காலையில காசோட வந்து நிற்கிறார் பே பண்ணணுமேனு. ஆனா நம்ம ஹீரோ ஏற்கனவே இவன் அந்த நாய் மேட்டர்ல காண்டில் இருந்தாரா, வெளியில போய் உட்காரான்னு உட்கார வச்சிடாப்புல. காலையில வந்தவன் ராத்திரி வரைக்கும் உட்கார வச்சு இனிமே போலீஸை பத்தியோ போலீஸ் நாயை பத்தியோ பேசுவேங்கிறாப்புல ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறாரு. ராத்திரி டியூட்டிக்கு தான் அந்த பயம் வரணும். அவன் வரான். என்னடா இன்னும் உட்காந்துட்டு இருக்கிற, இப்பதான் வந்தியா அப்படின்னு கேட்கிறாரு. அட போடா காலையில வந்தேன் இப்படி உட்கார வச்சிருக்காண்டான்னு சொன்னதும் இரு நான் போய் பேசுறேன்னு. அப்பெல்லாம் சண்டை சச்சரவு இல்லை. நம்மள்ட்ட போய் சீனியர் நம்ம போய் சீனியர் பார்த்து பண்ணிவிடு சீனியர் சொன்னா அதுக்கே சட்டம் தன் கடமையை செய்யும், உன் சொந்தக்காரன்லாம் பார்க்க முடியாதுன்னு அசிங்கப்படுத்திடுவாப்ல. இதுல இருந்து அவனுக்கு காண்டுங்க. அதுக்கப்புறம் தான் எக்ஸாம் எழுதி ஏட்டா மாதிரி இவரை பழிவாங்க ஆரம்பிச்சிருப்பான். அதோட பிரச்சனை நிக்கல. இவர் எடுத்த வீடியோ எப்படியோ சோசியல் மீடியா பக்கம் பரவிடுது. அது எப்படா எங்க தலைவரோட பேர் எழுதுன இந்த இடத்துல நீ உச்சா போகலாம்னு கட்சிக்காரங்க அவரை பிடிச்சி அடிச்சு மன்னிப்பு கேட்க வச்சு அதை வேற லைவ்ல இன்ஸ்டால போட்டு விட்டாங்க. பின்னாடி உச்சா எடுத்த இடத்துல எல்லாம் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அது யாருன்னு பார்த்தா அது நம்ம புது பையன் ஏட்டையாதான், டேய் வீடியோ வைங்கப்பா வைங்கப்பான்னு அவன் சண்டை போட்டுட்டு இருக்கிறான். இது எல்லாம் வீடியோவா வெளியில வந்து இன்னும் அவமானமா போயிடுது. அந்த அவமானத்தோட உச்சத்துல தான் பழி வாங்கணும்னு ரெண்டு பேருமே துடிச்சு என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கிறானுங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ ஒரு பிரச்சனை, உடனே கிளம்புங்கன்னு எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க கேம்ப்ல இருந்து. போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்தா எஸ்ஐ கையில ஏதோ கண்ணாடி கிழிச்சிருக்கு போல. என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மோப்பநாயோடெல்லாம் இங்க வந்திருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல ராஜா மாதிரி இருக்க வேண்டிய ஆளு இப்படி மோப்பநாயை பிடிச்சிக்கிட்டு அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருக்கிறானேன்னு இதை பார்த்து அந்த பக்கத்துல சிரிக்கிறவங்க சிரிக்கிறானுங்க. அதே சமயம் நம்ம ஹீரோவோட பொண்டாட்டி ஃப்ரெண்டு ஒருத்தி எவனோ ஒருத்தன் தப்பு தப்பா மெசேஜ் பண்றான்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்கல்ல, அவங்க வந்திருக்காங்க. அந்நேரமா ஒருத்தர் சிகரெட் அடிக்க போறேன்னு கிளம்புவார். லைட்டர் இருக்கா அப்படின்னு லைட்டர் வாங்கிட்டு போய் ஒரு குப்பைமேட்டு பக்கம் வச்சு தீயை அப்படி பொறுத்தாரு பாருங்க, பூம்னு வெடிச்சதுருது. ஆளு தூக்கி வீசி எரியப்படுகிறார். சவுண்டு படு பயங்கரமா கேட்கும். எல்லாரும் ஓடியாராங்க. மீடியாலாம் என்ன என்னன்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஏட்டையா தான், டேய் என்னடா வேலை உங்களுக்கு, ஒழுங்கா கிளம்புங்கடான்னு பிடிச்சி தள்ளி விடுறாப்புல. தள்ளி விடும்போது ஒருத்தன் ஊனமா இருக்கிறாரு பாவம், நிக்க முடியல, பின்னாடி விழுந்துருவார். அது எப்படி ஊனமான ஒருத்தரை தள்ளி விடலான்னு கூட்டத்துல சில பேர் கேட்கறாங்க. கைகளை பாக்குது. இந்த பக்கம் என்னடா அது குப்பை எப்படா வெடிச்சதுன்னு வந்து செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்தா உள்ள நாட்டு வெடி குண்டு கிடக்குது. அன்னைக்கு ஒரு இரும்பு கடைக்காரரு தேவையில்லாததுங்க அப்படின்னு விட்டுட்டு போனார்ல, அதை குப்பையில போட்டிருப்பாப்ல நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு ஏட்டையா. குப்பை பக்கம் அவன் தீய வச்சதும் குப்புன்னு வெடிச்சிருச்சு. போலீஸ் பாருங்க இப்படி யதார்த்தத்துல எவ்வளவு சொதப்பல் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. எது எப்படியோ இவங்களுக்கு ஒன்றும் பெருசா எதுவும் சேதாரம் இல்லை. இதை பத்தி நம்ம ஹீரோவோட பொண்டாட்டிக்கு ஃப்ரெண்டு எடுத்து சொல்லிட்டு இருக்கிறார். இந்த அவன் பொண்டாட்டி தான் ரொம்ப நாள் ஆச்சுல பேசுங்கன்னு சொன்னதும் அவரும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தங்கம் எப்படி இருக்கிற அப்படின்னு பேச ஆரம்பிக்க அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். பேசினதுமே படுவேகமா வீட்டுல பொண்டாட்டியை பாக்கிறதுக்காக வண்டி எடுத்துட்டு வந்துடுறார். வண்டியிலேயே டிஎஸ்பியோட அந்த லேடி நாய் அது உள்ள இருக்குது. பொண்டாட்டி கிட்ட ஜாலியா பேசி பழகிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள இவங்க வீட்டுல வளர்த்த ஆண் நாய் இருக்குல்ல, அது உள்ள எகிரி குதிச்சிருச்சு. என்னடா சத்தம்னு கிளம்புற சமயம் திரும்பி பார்த்தா ஆடி மாச வேலையா பார்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க நாய்க்குட்டிங்க. அவ்வளவுதான். கேள்விப்பட்டதும் ஐயோ டிஎஸ்பியோட நாயை உங்க நாயை ரேப் பண்ணிடுச்சா அப்படின்னு பதறாங்க எல்லாம். ஏ தெரியாதனமா ஆயிப்போச்சுப்பான்னு சொல்லுங்க, இங்க பாரு நமக்குள்ளேயே இருக்கட்டும் வெளியில தெரியக்கூடாதுங்கிறாரு அந்த நாய் வளர்க்குறவர். அதே சமயம் நான் கேட்டுட்டு ஒரு வாய்ஸ், இன்னொரு போலீஸ்காரர் ட்ரைனிங்காக வந்திருக்கிறாப்ல. அவர் சரக்கு அடிச்சுவிட்டு பரவாயில்ல பரவாயில்ல இந்த உண்மையை வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு புலம்பிட்டே வர்றார். நல்லா சரக்கு அடிச்சிருக்காப்ல, போய் படுத்துட்டாருன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது பயப்படாதுன்னு நாய் வளர்க்குறவன் அட்வைஸ் பண்ணிட்டு தான் போறான். பக்கத்து பக்கத்து பெட்டு தான் எல்லாரும் படுத்தாச்சு. நிறைய பேர் மொபைலை நோண்டிட்டு இருக்கிறாங்க தூக்கம் இல்லாம. நிறைய பேர் நல்லா தூங்கவும் செய்யறாங்க. அதுல குறிப்பா நம்ம நாய் வளர்க்குறவர் ஒருத்தர் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது தூக்கத்துல புலம்ப ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோவோட நாய் டிஎஸ்பியோட நாய் மேல பாஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறான். இதையெல்லாம் சொல்லிடாத சொல்லிடாதன்னு இவன் புலம்பி எல்லாத்தையும் வெளியில ஒப்பிச்சிடறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, உயரதிகாரிக்கும் தெரிஞ்சு போச்சு. செம டோஸ் விடுறாரு எல்லாரையும். எல்லாரையும் சீட்டை வச்சு கிழிச்சிருவேன் அப்படி இப்படி மிரட்டுறாரு. அதுக்கப்புறம் டேய் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டு போக வேண்டாம், லோக்கல் கிளினிக்கு டிஎஸ்பிடியே அந்த லேடி நாயை கூட்டிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்ல இவங்களும் சரின்னு கிளம்பி போறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கன்சீவெல்லாம் ஒன்றும் ஆகல, யாரும் பயப்பட வேண்டான்றார். நாய் கன்சீவ் ஆகல, கரு உருவாகல, சந்தோஷம்னு இவங்களும் சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் அன்னைக்கு பிசிக்கலி சேலஞ்சான ஒருத்தரை, ஊனமான ஒருத்தரை தள்ளி விட்டார் இல்லையா, அது இப்போ பூதாகரமாகுது. நிறைய பேர் சேர்ந்து போலீஸ் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராஜகம் ஒழிக அப்படின்னு கோஷம் போடவே ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா தள்ளிவிடப்பட்ட அவர் தான் போராட்டத்துக்கு மையமா இருந்து இப்ப போராட்டத்தையே நடத்திக்கிட்டு இருக்கிறார். மேட்டரை கேள்விப்பட்டு உயரதிகாரி வந்து காண்டாயி எஸ்ஐயும் சரி நம்ம ஏட்டையாவும் சரி கழுவி கழுவி ஊத்துறார். சஸ்பெண்ட் ஆயிக்க ஓடிக்க அப்படின்னு சஸ்பெண்ட் பண்ணி விட்டு விரட்டி விட்டுறார். அந்த ரேஞ்சுக்கு ஹெவி. சஸ்பெண்ட் ஆன நிலைமையில வெளியில வரும்போது எதுக்கு இருந்து சிரிக்கிறாரு நம்ம ஹீரோ. என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் அந்த பிசிக்கலி சேலஞ்சடான அந்த ஆளை கூப்பிட்டு நீ போராட்டம் பண்ணியா, அந்த ஆளை பழி வாங்கிடலான்னு எல்லா சேட்டையும் செஞ்சிருக்கிறது. அவன் எப்படி சைலண்டா சிரிச்சுக்கிட்டே வில்லத்தனம் பண்ணுவாப்லையோ அதே மாதிரி நம்ம ஆளும் இந்த தடவை செஞ்சு விட்டார். அடுத்து போனை போட்டு நம்ம வக்கீல கூப்பிட்டீங்க பாரு, என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அடுத்து அவனோட டார்கெட் நீயா தான் இருப்ப, மாட்டிராத பாத்துக்கன்னு சொல்லி முடிக்கல, நானாவது மாட்டுறதாவது போங்க பஸ், நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படி இப்படின்னு சீனை போட்டு போவார். அதே சமயம் அந்த பக்கம் ரொம்ப நாளா எவனோ ஒருத்தன் ஒரு பொண்ணுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறான், தப்பு தப்பா ஏதோ அமிச்சிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அந்த கேஸு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு ஏட்டையா கிட்ட வருது. அவரு அந்த நம்பரை கொடுமா, என்னம்மா பொறுக்கின்னு சேவ் பண்ணியிருக்கிறா அதுவா பேரு அப்படின்னு கேட்டா, இல்ல சார் நான் அப்படி சேவ் பண்ணியிருக்கிறேன் சார்னு அந்த அம்மா சொல்லுது. சரி அந்த பொறுக்கிக்கு ஃபோனை போடுவோன்னு ஃபோன் பண்ணா இவருக்கு பேலன்ஸே இல்லை. அந்த பக்கம் நடந்து வந்து நம்ம ஹீரோ கிட்ட எப்பா அவன் ஃபோனை கொடுப்பான்னு அவரோட ஃபோனை வாங்கி டயல் பண்ணா வக்கீலோட பேரு அப்படியே கொட்டை எழுத்துல வருது. எஸ், இந்த பொண்ணுகிட்ட தப்பு தப்பா மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருக்கிறது நம்ம வக்கீல் தான். எப்படா அவனை அல்வா மாதிரி கொத்தா தூக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இடத்துல வசமா வந்து அவனே மாட்டினான். விடுவாங்களா? அப்படியே கொத்தா தூக்கி கொண்டு போய் செஞ்சு விட்டுட்டாங்க. அவரையும் அவன் பழி வாங்கியாச்சு. ஆனாலும் நாய் பேபி நாய் பேபின்னு இவரை எல்லாரும் பட்ட பேர் வச்சு கூப்பிடுறது மட்டும் நிற்கவே இல்லை. அதுல ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிட்டாப்ல. அப்புறம் தான் பையனை ஒரு நாள் பார்த்து, தம்பி நல்லா இருக்கேல அப்படின்னு விசாரிக்கிறார். நல்லா தான்ப்பா இருக்கிறேங்கிறான். ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்பா, நல்லபடியாக தானே எல்லாம் செய்கிறேன் அப்படின்னு கேட்குறார். ஆமாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கேங்கிறான். ஏன் கேட்குறீங்கன்னு கேட்டால், ஏன்னா உன் வயசுல என்ன இப்படி யாரும் கேட்டதே இல்லை. ரெண்டு வயசாக இருக்கும்போதே அப்பா இறந்து போயிட்டார். அம்மா தான் என்ன வளர்த்தாங்க செஞ்சாங்க, ஏதோ வளர்த்தாங்க. நண்பர்கள் நிறைய பேரை வச்சுக்கிற அந்த கொடுப்பனை எனக்கு இல்லை. சரி நண்பர்கள் தான் இல்லை, நாயாவது வளர்க்கலாமேன்னு ஒரு நாயை தூக்கிட்டு வந்தா அடுத்த நாள் அந்த நாயை காணோம். ரெண்டு நாய்க்கெல்லாம் சோறு போட முடியாதுன்னு எங்கள் அம்மா சொல்லிட்டான்னு அப்படியே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருப்பார். நீயாவது நல்லபடியாக வளர்ந்து சேர்றியா, அது வரைக்கும் சந்தோஷம், சரி படி அப்படின்னு ஒரு மாதிரியா பேசுறார். அப்புறம் பையனும், அப்பா இந்த வயசுல படிக்கணும்லாம் யோசிக்க வேண்டாம், வாங்க சேர்ந்தே படிப்போங்கிறான். சரி இன்னும் ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. விதவிதமா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பாவும் பையனும் இப்படி படிக்கிறத பார்த்து அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா எல்லாம் சிறப்பாக முடியணும்னு ஆண்டவரை வேண்டிக்கிறாங்க. லேட் ஆகிட்டு இருக்கு இவருக்கு எக்ஸாமுக்கு. ஏன்னா அடுத்த ரவுண்டு எக்ஸாம் வந்துருச்சு. ஒரு வருஷம் ஓடி போச்சு போல நடுவில். பையனை போய் டேய் நல்லா எக்ஸாம் எழுதுறான்னு இறக்கி விட்டுட்டு கிளம்ப போற சமயம் அப்பா ஒரு நிமிஷம் இருங்க, என் பேனாவை நீங்க வச்சுக்கோங்க, உங்க பேனாவை ஏன்ட்ட கொடுங்கன்னு பேனாவை மாத்திக்கிறான். ஏன்னா ஆசீர்வதிக்கப்பட்ட பேனாவை தான் தன் அப்பா எழுதணும்னு பையன் ஆசைப்படுறான். சூப்பர்ல. அந்த பக்கம் பார்த்தா வக்கீலு ஜெயிலில் கிடந்தவர் வெளியில வந்துட்டாரு பெயில்ல. ஆனா பொண்டாட்டி வீட்டுக்கு வர மாட்டேங்குது. உன்ன மாதிரி கேடு கட்டவன் கூட நான் குடும்பம் நடத்த முடியாது அப்படின்னு. இந்த பக்கம் எக்ஸாம் ஹாலுக்கு எல்லாரும் வந்து ஆஜராயாச்சு. ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் தான் உட்காந்துருக்கிறார். அந்த பக்கம் பையன் எக்ஸாம் எழுதுறான், இந்த பக்கம் அப்பா எக்ஸாம் எழுதுறார். அப்பா எக்ஸாம் எழுத போகும்போது பார்த்தா பேனா எழுத மாட்டேங்குது. என்னடா அது ஆசீர்வதிக்கப்பட்ட பேனாவாச்சே எழுதலையே அப்படின்னு நமக்கும் தோணும். சுத்தி முத்தியும் பார்த்துட்டு காலை சொறிகிறாரு. பார்த்தா காலுக்குள்ள இருந்து ஒரு பிட் எடுக்கிறாப்ல. அந்த பக்கம் பையனும் பிட் எடுக்கிறான். என்னடா நடந்ததுன்னா பையன் அப்பாவுக்கு மாட்டிக்கொள்ளாமல் பிட்டடிப்பது எப்படி அப்படின்னு மொத்தத்தையும் சொல்லி கொடுத்துருக்கான். எழுதின பிறகு மறுபடியும் உள்ள வச்சுக்கிறார். பேனாக்குள்ளேயும் பிட்டு எழுதி வச்சிருக்கான் பாருங்க. அப்பாவுக்கே பிட்டு எழுதி வச்சிருப்பான் போல, அதனாலதான் பேனாவை மாத்திருப்பான். இது பத்தாதுன்னு ஒரு தடவை தும்முறாரு. எல்லாரும் எட்டி பாக்குறாங்க. மறுபடியும் தும்முறாரு. இந்த தடவை கர்ச்சிப் எடுத்துக்கிறாரு. எல்லாரும் பாக்குறாங்க. சலதோஷம் சார் அப்படின்னு மூக்க தொடச்சிட்டு கர்ச்சிப் அப்படியே டேபிள் மேலேயே வச்சுட்டு எழுத ஆரம்பிக்கிறார். பார்த்தா கர்ச்சிப்புக்குள்ளேயே பிட் எழுதி வச்சிருக்கிறாப்ல. அடுத்து வாட்ச், வாட்சோட பின்பகுதியிலையும் பிட் எழுதி வச்சிருக்கிறார். எல்லாம் பையன் தான் அப்பாவுக்காக விழுந்து விழுந்து எழுதி கொடுத்துருப்பான் போல தெரியுது. இவரும் பக்கம் பக்கமா எழுதி தள்ளுறாப்ல. அந்த பக்கம் இவன் எக்ஸாமை கெடுக்கணும், ஏதாவது செய்யணும், ஏதாவது பண்ணையா வச்சியா அப்படின்னு கேட்க நியூஸ் மீடியா கிட்ட வக்கீல் போய் ஆல்ரெடி பேசிட்டு வந்துட்டார். மீடியா மூலமா ப்ரெஷர் போட்டு மறுபடியும் அந்த உயரதிகாரியை போலீஸ் எக்ஸாம் எழுதுறாங்க, அதை கொஞ்சம் என்கொயரி பாருங்கன்னு ப்ரெஷர் போட வச்சாச்சு. அவரும் இந்த தடவை எக்ஸாம் நடக்கிற இடத்துக்கு வந்து சுத்தி முத்தி செக் பண்ணி பாக்குறார். இங்க நம்ம பையன் டீச்சர் அம்மா கிட்ட மறுபடியும் மாட்டுறாப்புல தெரியுது. வாட்டர் can எடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. போன தடவை தண்ணி கொட்டலையில, இந்த தடவை தண்ணி கொட்டுறாப்புல கரெக்டாக தான் இருக்குனுங்க. சரின்னு வச்சுட்டு போறாங்க. ஆனா அதே வாட்டர் கேனை தலைகீழா கவுத்துனாதான் தெரியுது, வாட்டர் கேன்லயே ஸ்கிராட்ச் போட்டு அதுல பிட்டு மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. அடப்படுபாவி பயப்புள்ள. இந்த பக்கம் சுத்தி முத்தி வராரு உயரதிகாரி. நம்ம பையில பார்த்ததும் என்னப்பா இந்த தடவை ஒன்னும் பிட்டுக்கிட்டு இல்லையே அப்படின்னு கேட்கிறார். இல்ல சாருங்கிறார். அதென்ன கச்சிப்பு எடுப்பாப்போம் அப்படின்னு கச்சிப்பு எடுக்க ஐயோ மாட்டினாண்டா சேகர்னு தோணும். இந்த பக்கம் நியூஸ்ல இந்த மாதிரி சூப்பர்வைஸ் பண்ணாரு, சூப்பர்வைஸ் பண்ணதோட ரிசல்ட் என்னங்கிறத இப்ப வெளியில வந்துட்டாரு, பேச போறாருன்றாங்க. மறுபடியும் மாட்டினாப்லையோன்னு தோணும். ஆனா வெளியில வந்தவரோ இந்த தடவை எந்த தப்பும் நடக்கல, எல்லா பேரும் படிச்சுட்டு வந்து தான் எழுதுறாங்க, போலீஸுக்குள்ள இருந்த அந்த கள்ளத்தனம் போயிடுச்சு அப்படி இப்படின்னு ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறாப்ல. ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம பயல்களுக்கு அவ்வளவுதான், அப்படிதான் முடிஞ்சு போச்சு. கடைசியா பேப்பரையும் அப்பா கொடுத்துட்டாரு. இங்க புள்ள கொடுக்குறாப்ல. புள்ள பேப்பரை கொடுக்கும்போது டீச்சர் அம்மா அப்படியே ஒரு மாதிரி மேலங்கிலையும் பாக்குது, ஏதோ சொல்ல வருது, பயவுள்ள மாட்டிட்டானோ அப்படின்னு தோணும். இங்க நம்மளால எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியில வர்றார். அதே சமயம் பின்னாடியே இன்னொரு போலீஸ்காரர் வர்றார். சார் நான் பார்த்தேன் சார், சூப்பரா நேக்கா பிட்டடிச்சிங்க சார் அப்படின்னு பாராட்டுறான். என்னடா நடந்துச்சுன்னு பார்த்தா, எப்போ அந்த உயரதிகாரி சூப்பர்வைஸ் பண்றதுக்காக உள்ள வந்தாரோ அப்பவே பிட்டு எழுதுன அந்த கர்ச்சீஃப் எடுத்து முதுகுக்கு பின்னாடி வீசி போட்டார். முதுகுக்கு பின்னாடி காலருக்கடியில ஒளிய வச்சிட்டார். ரெண்டாவதா ஒரு கர்ச்சீஃப் வச்சிருப்பாப்ல, அதுல எந்த பிட்டும் எழுதிருக்காது. அதைத்தான் எடுத்து மேடம் மேல வச்சிருந்தார். அதைத்தான் அந்த சூப்பர்வைசரும் செக் பண்ணி பார்த்திருப்பாப்ல. ஐ மீன் அந்த உயரதிகாரி. பிட்டு ஒண்ணு இல்லையா, பேட்டியை கொடுத்துட்டு கிளம்பிடுறார். என்ன கெத்து. அதே சமயம் ஹெச்எம் கிட்ட இருந்து போன் வருதுங்க. உடனே இங்க வாங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு. போச்சுரா பயபுள்ள மாட்டிட்டானோன்னு பயந்துகிட்டே வருவார். இங்க வந்து பார்த்தா ஃபீஸு கட்டி நாலு மாசம் ஆகுது, எக்ஸாம் எழுத விட்டதே பெரிய விஷயம், கட்டுங்க சார் ஃபீஸை அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் கூப்பிட்டீங்களா, ரெண்டு நாள்ல கட்டி ரெண்டாயின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறாருங்க. வெளியில வந்து பையனை பார்த்துட்டு ஏன்டா ஹெச்எம் கால் பண்ணதும் மறுபடியும் மாட்டிக்கிட்டே நினைச்சேன், எஸ்கேப் ஆடா அப்படின்னு கேட்க நான்லாம் மாட்டுவனா அப்படின்னு கெத்து காட்டுறேன். அப்பா ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணியை கூட அப்படின்னு அப்பாவோட வாட்டர் can எடுத்து தண்ணி குடிக்க பார்த்தா தண்ணி வரமாட்டேங்குது. என்னடான்னா மூடியில ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி பிட்டு எக்குத்தக்கமா எழுதி வச்சிருக்காரு. எல்லாத்தையும் பார்த்து எழுதி முடிச்சிட்டாப்ல. எப்போய் நீ பெரிய ஆளுப்பா, எனக்கே தெரியாம இம்புட்டு பிட்டு வச்சிருக்கிற அப்படின்னு அப்பாவை பாராட்டுறான். அடுத்து ரிசல்ட்டுக்கான அந்த நேரம் அது. எல்லா பேருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு. இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டுருக்காரு. என்னமோன்னு இவரும் போய் பேசிட்டு வராரு. வெளியில வரும்போது அமைதியா தான் வராப்ல. அதுக்கப்புறம் நோட்டீஸ் போர்டில் ரிசல்ட் வந்து ஓட்டுறாங்க.
யாரெல்லாம் பாஸ் ஆயிருக்கிறாங்களோ ஏட்டையா ஆக போறாங்களோ அவங்களோட பேரெல்லாம் இருக்குது. அதுல எல்லாரும் ஆர்வமா செக் பண்ணி பாக்குறாங்க, நம்மளோட பேரு வரல. என்னடா அது நம்மால் பேரு வரலையே, ஃபெயில் ஆட்டாப்லையோ அப்படின்னு நமக்கு தோணுது. இவரும் வெளியில சோகமாவே நின்றுட்டு இருக்கிறாரு. ஃப்ரெண்டு ஏட்டு வருவாப்ல, அப்படியே பக்கத்துல வந்து ஒரு மாதிரி சிரிக்கிறாப்ல, இவர் ஒரு மாதிரி சிரிக்கிறாரு. என்னடா கூத்துனா இன்ஸ்பெக்டர் கூட்டு விட்டாப்ல இல்ல, ஒரு நல்ல செய்தி சொல்லத்தான் கூட்டு விட்டுருப்பாப்ல. மீடியால என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, காவல்துறையில இருபத்தோரு வருஷத்துக்கு மேலையும் சர்வீஸ் பண்ணக்கூடிய போலீஸ்காரங்க எல்லாரையும் அவர்களை பாராட்டுற விதமா, அவர்களை ஊக்குவிக்கிற விதமா எல்லா பேருக்குமே அசிஸ்டன்ட் எஸ்ஐ போஸ்ட் கொடுக்கப்படுகிறதாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டருக்கு அப்புறம் எஸ்ஐ இவ்வளவுதானே இருக்கும், அதுக்கப்புறம் ஏட்டையா வந்துருவாங்க. ஆனா ஏட்டையாவுக்கும் இந்த எஸ்ஐக்கு நடுவுல அசிஸ்டன்ட் எஸ்ஐ ஏஎஸ்ஐன்னு ஒரு போஸ்ட்டை போட்டு இருபத்தோரு வருஷத்துக்கு மேல சர்வீஸ்ல இருக்கக்கூடிய பிசி எல்லாருக்கும் ப்ரொமோஷன் கொடுத்துறாங்க. அந்த வகையில பார்த்தா எஸ்ஐயோட அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு நம்ம ஹீரோ தகுதி பெறுகிறார். எஸ்ஐனா காலர்ல ரெண்டு ஸ்டார் இருக்கும், இன்ஸ்பெக்டர்னா மூணு ஸ்டார் இருக்கும். இவர் ஏஎஸ்ஐ இல்லையா, ஒரு ஸ்டார் இருக்குது. ஏட்டையாக்களுக்கு ஸ்டாரே இருக்காது. அதனாலதான் அந்த பயலுக்கு காலர்ல ஸ்டாரே இல்லை. ஆனா நம்ம ஆளுக்கு காலர்ல ஒரு ஸ்டார் வந்துருச்சுங்க. கெத்தோட வந்து நிப்பார். இப்ப வேற வழியே இல்ல, பிடிக்குதோ இல்லையோ அந்த ஆள் எந்திரிச்சு சல்யூட் அடிச்சே ஆகணும். எல்லாம் இந்த சல்யூட்டுக்காகத்தான் இவ்வளவும் இந்த கூத்தெல்லாம் நடந்து முடிஞ்சது. இதோட படம் முடிஞ்சிருச்சான்னு பார்த்தா இல்லைங்க. அந்த பக்கம் டாக்டருக்கு ஃபோன் கால் வருது. யோ, நாய்க்குட்டிக்கு வயிறு வீங்கிக்கிட்டே வருதியா, நீ ஏதோ பிரெக்னன்ட் இல்லைன்ன, எனக்கு என்னமோ உள்ள நாலு குட்டி வளருது போல தோணுது அப்படிங்கிறாப்ல நம்ம நாய் வளர்க்குறவர். இல்லையே, என் கணிப்பு தப்பாதே அப்படிங்கிறாரு. போயா, தப்பி நாலு மாசம் ஆச்சியா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு போனை வைக்கிறாப்ல நாய் வளர்க்குறவர். அவ்வளவுதாங்க, படம் முடிஞ்சு போச்சு. பிட்டு படம் எப்படி இருக்கிறது? உங்க கமெண்ட்டை கீழே சொல்லுங்க. பிடித்த கமெண்ட்டை பின் செய்யப்படும். ரொம்ப நாள் ஆச்சு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணாம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you.